புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் காமராஜர் பிறந்த தினத்தை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர். தமிழகம் முழுவதும் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்தநாள் விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு கட்சியினரும் அவரது பிறந்த தினத்திற்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். பள்ளி, கல்லூரிகளில் கல்வி வளர்ச்சி நாளாக காமராஜரின் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நகரில் அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜரின் சிலைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து அங்கிருந்த பெண்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய அணி மாநில தலைவர் துவார் ரங்கராஜன் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மாநில செயலாளர் சண்முகநாதன், மாவட்ட இளைஞரணி தலைவர் செந்தில்குமார், ஆலங்குடி நகர தலைவர் சதீஷ், சண்முகம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதன் பிறகு அங்கு வந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் ஆலங்குடி நகர தலைவர் அரங்குவளன் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியினர் காமராஜரை வாழ்த்தி கோஷங்களை எழுப்பியதோடு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ரமேஷ் ராஜாங்கம், கென்னடி சகாயராஜ், தன்ராஜ், தங்கராசு, சந்திரசேகரன், ரத்தினம், ராஜேந்திரன், சோலை, தேவேந்திரன், நாகராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இங்கே பாருங்க.
காமராஜர் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. கார்த்திக் ப. சிதம்பரம், கார்த்திக் ப. சிதம்பரம், சிதம்பரம் அவர்கள்.